இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூள நோயில் தூரச்சூளை அப்படிங்கிற நோயை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நோய் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னா, இந்த நோயோட குணத்தை எப்படின்னு பார்ப்போம். இந்த நோய் வந்துச்சுன்னா உணவு செல்லாது, சாப்பிட்றதுக்கு மனசு இருக்காது, வாயில் அதிகமாக உமிழ்நீர் வந்துக்கிட்டே இருக்கும், வயிற்றில் ஈரல் பகுதியில் வலி அதிகமாக இருக்கும், தலைவலியும் சேர்ந்தே வரும், வயிறு ரொம்ப ஊதுன மாதிரி இருக்கும், ஊதும், வயிறும் ஊதிரும், வயிற்றில் அப்படியே திரண்டு அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் பிறல்ற மாதிரி இருக்கும். அதாவது எப்படி இருக்கும்னா, அந்த ஈரலை அப்படியே ஒரு அம்மியில் தூக்கி வச்சு அம்மி குழைய வச்சு அப்படியே உருட்டி அரைச்சா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு அந்த ஈரல் மேலே வலி உண்டாகும். கீழ் வயிற்றில் உதிரம், கீழ் வயிற்றில் வந்து ரத்தம் வெளிப்படும், மலமும் சரியாக போகாது, சிறுநீரும் சரியாக போகாது. இந்த நோய்க்கு பேர் வந்து தூரச்சூளைன்னு பேர். நன்றி.